அந்த மதுரை பாண்டிமணிக்கு முன்னோடியா வாழ்ந்தால் இருவர் சேர்ந்த வாழ்வு, இறந்தால் இருவர் சேர்ந்த இறப்பம் என்று சபதம் எடுத்த சத்திய மன்னனிகளே, இந்த கலியுக தேசத்துல நீ பண்ணன சத்தியத்திற்கு நீதினு ஒண்ணு இருக்கிறது உண்மையினா, உன்னுடைய நீதி தொட்டு உன்னோட அருள் தொட்டு இந்த ஒரு கூட்டத்துல அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி யாரு குடும்பத்துல மறைஞ்சிருக்கிற, யாரு மேல நீ ஒளிஞ்சிருக்கிற?
ஆ ஹல் டேய் ஆ உண்மையினா ஓடிவா. ஏய்
வா வா, உன் கதையை நான் படிக்கிறேன்.
சரி,
இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன்.
ஏய்
இந்த வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு மதுரை கடை சந்தனமா மதுரக்கடை எனக்கு சந்தனமா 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 மானாமதுரை வெள்ளச்சாமி சேவ வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி வீரண்ணடா அருகே எனக்கு சிட்டம்பட்டி உலகிலே உலகிலே
எங்கே? சந்தனமா சந்தனமா சந்தனமா. இல்லையிலே பிறந்த
சிலம்பட்டி சண்டாளா சீமகிலே சீமகிலே வர்றவங்க அவக அவங்களுக்கு ஏன் நம்ம மறைச்சு வைக்கணும்? டேய், சக்கம்பட்டியில நான் பிறந்தாலும் எப்படி ஒரு பேர் புகழோடு வாழ்ந்தவன், எப்படி புகழ் பெற்று நான் வளர்ந்தவன் தெரியுமா?
பிறந்தாலும் எப்படி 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 வெள்ளச்சாமி?
டேய்,
டேய்
அடனா ஒருத்திக்கு ஒரு மகனாம் நான் நான் சண்டாள பாவி, நான் செல்ல மகே.
ஏய் ஆஹா
அடனா சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி என்றெடுத்த நான் சண்டாள பாவி, இந்த கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஆமா ஏய் இந்த சேதுபதி ஈண்டெடுத்த சேதுபதி ஈண்டெடுத்த
டேய்,
ஏ கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
வாச்சத்து எனக்கு காடக்கொடுக்கத்திலே
ஏ
எனக்கு காடக்கொடுங்கக்கத்திலே காடக்கொடுக்கத்திலே ஒரு மகனா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஆஹா ஒரு மகனா ஏய் ஒருத்திக்கிட்டா சண்டால ஒரு மகனா ஒரு மகனா
ஒரு மகனா ஒரு மகனா கள்ளர் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
இந்த சேதுபதி சேதுபதி பட்டமியா.
டேய், கிழக்கி கிண்ணியிலே சண்டாள சாராயம்மா சாராயம்மா அட எனக்கு புரியறியா
ஏய் சாராயமா சாராயமா கிணியிலே சண்டால சாராயமா உனக்கு பருவல்லா
சாராயம் கச்சா குடி வெள்ளச்சாமி போதையில போதையில கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தாங்க மகனுக்கு வாழ மீன் வருவையடா.
போதையிலே போதையிலே
இந்த வெள்ளச்சாமி அழைச்சான் ஓடி வந்தாக.
ஆ விடுங்கம்மா.
வெள்ளச்சாமியோட ஆட்டத்தை பார்த்துட்டான்.
சரி,
வெள்ளையம்மானுடைய ஆட்டத்தை பார்க்கணுமா இல்லையா?
நிச்சயமாக.
உட்கார் சாமி, கீழே மண்டிக்கிட்டு உட்கார, அப்படியே உட்கார், கீழே உட்கார், மண்டிக்கிட்டு உட்கார் சாமி கீழே. ஆத்தா அங்க ஏமா போட்ட அப்படி அமுக்கிறே, விடு, வரட்டு ஆத்தா வரட்டு, வரலையம்மா வரட்டு விடு.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா, கை தட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா.
எஸ்பு கோட்டை திருப்பத்தூரா ஏ சண்டாளி வெள்ளையம்மா
ஏய் வெள்ளையம்மா,
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஏ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா,
ஏ சண்டாளி,
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஏய் நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்தே ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிலியே ஓடிவாடி.
ஏய் வெள்ளையம்மா, நீ ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த அலையிலே ரெண்டு மரம்.
ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாக வச்ச மரம்.
ஏ சண்டாளி, ஏ இளங்கிலியே சண்டாளி ஓடிவாடி.
அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, உடன் பிறந்தே இளங்கிரியே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்த நீ உடன் பிறந்த சால புளிய மரத்தடியில என் வெள்ளையம்மா வந்து விளையாடுவா என் கூட.
அடிக்கல. சரி,
இந்த வெள்ளச்சாமியோட சேர்ந்து இந்த காடை கொடுவாறு கட்ட இடத்துக்கிட்டு என் கூட சேர்ந்து விளையாட விலையில என் வெள்ளையம்மா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தனே.
ஆ எடுத்துக்கிட்டு ஆ சரி, என்ன வேணா சாமி?
என் வெள்ளையம்மா என்னமெல்லாம் கேட்பா? என் வெள்ளையம்மாளுக்கு என்னென்ன சீர் கொடுக்கணும் தெரியுமாடா?
என்ன சீரு?
கொடுக்கணும்னா வெள்ளையம்மாளுக்கு உண்டான அதிகாரத்தை நம்ம கொடுக்கணுமா இல்லையா?
ஆ ஆமா
அடையாளத்தை கொடுக்கணும் இல்லை?
ஆமாங்க.
உன்னுடைய வாசலில இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமணி தெய்வத்துடைய அருதுட்டு செல்லாண்டி அம்மா சந்தட்டி அம்மா தாயே உன்னுடைய நீதி விளங்க இந்த வெள்ளையில விளையாடுற காலம் விளையாண்டு இருந்தது குடிய காக்கிற காலம் அவங்க கொஞ்ச காலம்தான். உனக்கு கொடுக்கிற விருது இப்போதைக்கு இது மட்டும்தான் கொடுப்பான். வேற எல்லாம் கேட்டதா? கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச அடி கொள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச
குடகு மஞ்சே, குடகு மஞ்சே, ஏழு மஞ்சே சண்டாளி இளைய
விதவிதமா உனக்கு அரங்கடி. அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடக மஞ்ச கள்ளால் அழுக்க மஞ்ச ஏழிடத்தலைய மஞ்சள்னு இப்படி விதமான மஞ்சள் தச்சு குளிக்கிற வெள்ளையம்மா காதோட கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கு தெரிஞ்சு கண்ணூர் மைய பூசை கண்டாகி கருப்ப சில கட்டி கோடாரி கொண்டு போட்ட தலநருக மல்லிகைப்பூ வச்சு வந்து நிப்பாய்யா.
மஞ்சள்னு விலையம்மா கட்டி மல்லிகை புத்தா கனகமணி கட்டி
காதோர சங்கிடத்தாங்கருகமணி கட்டியடி கடகடையா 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 தேரு வெள்ளையம்மா பத்துரு போகி வாரே வெள்ளையம்மா கருப்பு செலவாக்கி வாரே வெள்ளையம்மா. அந்த தாய் மதுரை மீனாட்சிக்கு மொட்டை கோபுர காத்த புத்தங்குடி மதுரை பாண்டி உன்னுடைய தள்ளாகல திசைமம் தமக்கடி மைதான தல்லையில உன்னுடைய மதப்பாரி ரோட்டில் எதப்பாரி போட்ட துன்மகினா மொட்டை கோபுரத்தை விட்டு வாடா பாண்டி.
ஏ ஆ உண்மையினா ஓடிவா
உன்னுடைய நீதி கொண்டு உனக்கு இருக்கிற ஆளு எங்க?
டேய் பாண்டி,
உன்னுடைய நீதி இந்த மண்ணுல இருக்குதா இல்லையா?
ஓடிவாடா.
உனக்கு நத்துக்கிழமாலே
ஏ
உள்ளாத பாட்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு நத்துக்கிலாமாலே
புடி ஆள புடி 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 ஆள புடி தாய்.
உல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
ம் புடி ஆள புடிச்சுக்க ஆள புடிச்சுக்க.
வெகு தூரமா தெற்கே வெகு தூரமா
பாண்டி பாண்டி
உனக்கு தல்லாகுலம்.
மதிலா திருமதிலா உழுதிருக்க மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
மகிழா பாண்டி திருமகிழா பாண்டி திருமகிழா திருமகிழா
பாண்டி மணக்குதடா சாமி மணக்குதடா பாண்டி ஐயா
சதிராடும் நேரமடா இந்த நேரம்.
ஐயா நீ நடந்தால் நடைகுலுங்கும் நடைகுலுங்கும். ஆஹா பக்கத்தூர் மதுரை ஜில்லா புலிவர வேடம் ஐயா பாண்டி ஐயா. எதுக்கு கண்ணு கிழியாத பொண்ணுக்கு கொடுக்கின்றது அண்ணே? வெள்ளச்சாய் மதுரை பாண்டிமன் தெய்வம் இருக்கும்னு யாருமே நினைச்சும் பார்க்கல, நானே நினைச்சு கூட பார்க்கல. இத்தனை பேத்து மேல சாமி இருக்குதா அண்ணா?
சந்தோஷ சாமி.
உண்மையிலேயே நம்மள தெய்வ பக்தரோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், அதை முடியல. அப்படி ஏதாவது மனத்தை நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்போம். இல்லாத ஒரு குறைய கொடுக்க வர்றவங்க அந்த வெள்ளையனும் வெள்ளச்சாமியும் பாதியில் அவர் கொடியை தொட்டு வர்றவங்க அவங்களுக்கு உண்டான வேலை முடிஞ்ச பிறகு அந்த கொடியை விட்டு வேறொரு கொடியை தேடி போயிருவாங்க அந்த வெள்ளையமா வெள்ளச்சாமியும். ஆனா அந்த மதுரை பாண்டியனிடத்துல பெற்ற வர என்ன தெரியுமா?
என்ன சாமி?
இந்த வெள்ளையம்ம வெள்ளச்சாமி இருக்கிற குடியிலட்டம்னா வந்திருக்கிற வெள்ளையமலை பையன் நம்ம பார்க்க முடியும்.
ஆ ஆமா, வாங்கிடலாங்க.
வெள்ளை வாங்கிறோமா? இதுக்கு மேல ஆட விட்டோம்னா போச்சு.
போதும் சாமி.
போதும் சாமி. வெள்ளையம்மா அந்த அடையாளத்தை எடுத்து கொடுத்துற ஆத்தா, நான் வந்திருக்கிற அந்த வெள்ளையம்மாளை போய் நான் பார்க்கணும். அண்ணையா வாங்கிறோமா?
ம் வாங்கிடலாம்.
ஆ சாமி எடுத்து.
குடுமா வெள்ளையம்மா, கண்ணை திறந்து பாருமா. ஆளை பிடிக்குமா? ஆளை பிடிக்கும்.